இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்?
ஷாப்பிங்.
ஷாப்பிங். இன்றைக்கி ஃபிஷ் மார்க்கெட்டில் வாங்கின நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோபாரில் இருக்கிற சவுத் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஹோட்டலுக்கு இன்றைக்கி ஈவினிங் வந்து டின்னருக்காக நம்ம அங்கே சாப்பிட போகிறோம். ஸோ இந்த ரெண்டு vlog தான் இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபிஷ் மார்க்கெட்டில் நமக்கு கிஃப்டாக ஃபிஷ் கொடுத்தாங்க இல்லையா, அதை தான் இதில் போட்டு வைக்க போகிறோம்.
See, you are see.
இப்போ தொடாத, பயப்பட போகுது. இப்போதைக்கு இருக்கட்டும். 5 ரியால் ஷாப்பில் நம்ம ஃபிஷ் டேங்க் வாங்கி இந்த ஃபிஷ்ஷை அதில் போட்டு வைக்கலாம், சரியா?
பயப்படு. என்னோட
இங்கே வாங்க, வந்து ஃபுட்டு போடுங்க அதுக்கு. அப்படி செய்யக்கூடாது, பயப்படும். கொஞ்ச நேரம் அது செட் ஆகட்டும். கூப்பிடு மச்சிலி
சிலி சிலி சிலி.
மச்சிலி. ஆஹா, இதுக்கு பேர் மச்சிலி இல்லை, நம்ம என்ன பேர் வச்சோம் இதுக்கு?
டோரி.
என்ன பேர்?
டோரி டோரி உண்டுவா டோரி.
டோரி.
போக போட்டேங்க.
அது கொஞ்சம் பயப்படுது, கொஞ்சம் ஃப்ரெண்ட் ஆகட்டும். டோரி சாப்பாடு
சாப்பிடாது.
ரொம்ப சின்ன சின்ன கொடுத்துருக்கீங்க.
சாப்பிட்டு பார்த்தியா?
அடுத்து நம்ம வாங்கிட்டு வந்த ஃபிஷ்ஷுக்கு மசாலா தடவி பொரிக்கலாம்.
சரியா? அதை பார்த்தாலே நமக்கு அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் தெரியும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீன் அந்த மாதிரி ஃபேட்டெல்லாம் இருக்கும், கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா?
ம் ம்
இந்த ஒயிட் இதெல்லாம் மீன் நல்லா ஃபீட் பண்ணும். இந்த வளர்த்த மீனாக இருக்கும். பாரு, ஃபுல்லாக அப்படியே கையில் பீஸ் போட்டால் மீன் இப்படி தான் பீஸ் பண்ணணும். அப்போ தான் பீஸ் போட்டால் இப்படி தான் பீஸ் பண்ணணும்.
ம்
அப்போ தான் மசாலா தடவுறதுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எப்படி வெட்டி வாங்கிட்டு வந்தால் நம்ம பொரிக்கவும் பண்ணிக்கலாம். பொரிச்சாலும் சூப்பராக இருக்கும். குழம்பு முழுசாக போட்டோம்னா ரொம்ப பெருசாக இருக்கும், பாத்திரம் ஃபுல்லாக போகாது. அதனால் இப்படி வெட்டி வாங்கினோம்னா பொரிச்சிக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த எல்லா மீனையும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொழுப்பு, மீனோட கொழுப்பு வெள்ளை வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா?
ம்
ஸோ ஃபிஷ்ஷோட ஃபேட்டு. ஸோ இந்த ஃபேட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா என்ன சொல்கிறது, பசங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் அது வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி மீன் வாங்கி கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. ஸோ அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பண்ணி பார்த்தீங்கன்னா வெள்ளை ஃபேட்.
ம் இதை கழுவிட்டு மசாலா தடவிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபிஷ், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, சால்ட்டு, இது என்னது chilli powder, egg, fish fry masala.
Kashmir chilli.
நான் வந்து யூஸ் பண்ணுறோம், நீங்கள் என்ன போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அடுத்து வந்து ஃபிஷ் மசாலா
நெக்ஸ்ட்
ஹாஃப் லெமன்.
ஃபிஷ் மசாலா தடவி பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் இதை வந்து ஒரு ஸ்டவ்வில் தோசைக்கல்லில் பொரிச்சிட வேண்டியது தான். இது வந்து சாதம் வந்து வெந்துட்டுருக்கு. நான் வந்து சாதம் எப்பவுமே வடிக்க தான் செய்வேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ரசம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் லன்ச் பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, ரசம், அப்புறம் வந்து கேசரிக்காய். இதுதான் வந்து இன்றைக்கி வந்து லன்ச்சு. ஸோ நான் வந்து ரசத்துக்கு தான் வந்து அந்த மசாலாலாம் அரைச்சி ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ரசம் வச்சதுக்கப்புறம் ஃபிஷ்ஷை வந்து பொரிக்கலாம். ஃபிஷ் வந்து நான் வந்து எப்போயுமே வந்து கோகோனட் ஆயிலில் தான் ஃப்ரை பண்ணுவேன். கோகோனட் ஆயில் போட்டு அதில் கொஞ்சம் கறி லீஃப் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ்ஷு போட்டு ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா ஃபிஷ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆஃப்டர்நூன் லன்ச் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து சரி ஒரு ஈவினிங் வந்து சவுத் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல் போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து அந்த ஹோட்டல் வந்து ஏற்கனவே சாப்பிட்ருக்காங்க. ஸோ நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் ஒரு தடவை ட்ரை பண்ணு அப்படின்ட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நாங்கள் தான் போகல, டைம் இல்லாமல். சரி இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிளம்பி போனோம். ஹோட்டல் பார்த்திங்கன்னா சவுத்து ஸ்ட்ரீட்டு, இது கோபாரில் தான் இருக்குது. ஒரு கர்நாடகா ஹோட்டலு. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, டேஸ்ட்டும் நிறையா இருக்குது. அதுக்கேற்றபடி க்ரௌடும் இருக்கும் பார்த்துக்கோங்க. க்ரௌடுனா டேபிளே நமக்கு கிடைக்காது, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் உள்ளே போய் சாப்பிட்ற மாதிரி.
டேபிள் வந்து அந்தளவுக்கு கிடைக்காதான். ஸோ நம்ம போய் ஃபஸ்ட்டு நேம் கொடுத்துட்டு வந்து காரில் வெயிட் பண்ணோம் அப்படின்னா டேபிள் காலியாகவும் எம்டியாகவும் நம்மளை வந்து கூப்பிட்டுக்குவாங்க.
கால் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே போனால் போதும்.
இதுதான் இங்கே வந்து கர்நாடகா ஹோட்டலாம். இதில் வந்து நிறையா வெரைட்டிஸ், பானிபூரியிலேருந்து நிறைய கிடைக்கும். மசாலா, மைசூர் மசாலா தோசை, பானிபூரி, தயிர் பூரி, அப்புறம் வந்துட்டு இன்னும் நிறையா சொன்னாங்க. பாவ் பஜ்ஜி, அந்த மாதிரி நார்த் இந்தியன் ஃபுட்டு எல்லாம் கிடைக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணலாம் நம்ம டேர்னுக்காக. நான் நேம் கொடுத்துட்டு வராங்க.
விடு, கேட்ட டிஸ்டர்ப் பண்ணாத, கடிச்சிரும். இங்கே வா.
ஏ
நாங்கள் வெளியே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக வெளியவும் ஒரு டேபிள் போட்டிருப்பாங்களாம், பட் இன்றைக்கி வந்து அது போடலை. நாங்கள் வெளியே உக்காந்துட்டோம்.
என்னது ஃபஸ்ட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இடம்.
இதான் வந்து மெனு கார்டு. இதில் வந்து நம்ம கீ தோசை சொன்னோம். ஸோ கீ தோசை பார்த்திங்கன்னா 7 ரியாலு. அதுக்கப்புறம் வந்து மைசூர் மசாலா தோசை சொன்னோம், அது வந்து 8 ரியாலு. அடுத்து பாவ் பாஜி பானிபூரி 10 ரியாலு, பாவ் பாஜி பார்த்திங்கன்னா 10 ரியாலு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருந்தது.
குருமா வேணுமா சென்னா வேணுமா? என்ன வேணும்?
சென்னா.
குருமா, வெஜ் குருமாவா? ஓகே, பூரி வித் குருமா. சென்னா வேணுமா குருமா வேணுமா? ஓகே, சென்னா. ആ പിന്നെ எப்படி இங்கே பாரு, எப்படி
என்ன ரெண்டு பேரும் ஆல்மோஸ்ட் சேம். ஃபர்ஸ்ட் என்ன வந்திருக்கு?
மைசூர் மசாலா.
மைசூர் மசாலா தோசை.
இந்தா இந்தா தீரா.
உள்ள மசாலா இருக்கா என்ன?
அம்மா.
இங்கே தான் சொன்னேன்.
காலிஃப்ளவர் ஆறு தந்தீரா ஆறு பணம் தோட்டுருக்கு.
கீ ரோஸ்ட்டு. இது நம்ம எங்கே சாப்பிட்டோம்? மதுரையில் ஒரு பாவ் பஜ்ஜி சாப்பிட்டோம்ல, அதுவே சூப்பராக இருந்தது.
ஃபைனலாக ஒரு குலாப் ஜாமுனோட நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ பில்லு பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து 62.50 ரியால்ஸ் வந்திருக்கு. அவ்வளோதான், நாங்கள் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மறுபடியும் நான் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.